சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம், சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் 21 லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு 5 லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தை சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
வேட்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார். அவருக்கு நன்றி. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானைங்க பானை, உழைக்கிற மக்களின் சின்னம் பானை, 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 பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம் இருப்ப. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். தமிழக வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன் கட்சி.
போங்க, எல்லாம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க.
அன்பார்ந்த கொத்தட்டை பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி ஸ்டாலின் அவர்களின் அரிய முயற்சியை ஆதரிக்கும் வகையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் எனது மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்கள் தொகுதி பங்கீடு இல்லை என்றாலும் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு ஆதரவு நல்கியிருக்கிறார். அவருடைய முடிவை ஆதரிக்கும் வகையில் உங்களுடைய வாழ்த்துக்களையும் வாக்குகளையும் பானை சின்னத்திற்கு அளிக்க வேண்டும். உங்களுடைய அன்பான வரவேற்பு எனக்கு நம்பிக்கையை தருகிறது. உங்களுக்கு என்றென்றைக்கும் நான் உற்ற துணையாக இருப்பேன். அன்பான வரவேற்புக்கு நன்றி, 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 நன்றி. வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் வேல்முருகன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
அவர் இறக்கி கொடுப்பா அவரை.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.